இன்றைக்கி என் கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நான் அறிமுகமே தேவையில்லை. அதாவது ஒரு உயிரும் ஒரு உடலும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்றைக்கி நாங்கள் திருவேற்காடு வந்தோம். நளினிமா வந்து இன்றைக்கி மடிப்பிச்சை எடுத்தாங்க. ஸோ அம்மா, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். அண்ட் எப்படி உங்களுக்கு மடிப்பிச்சை நம்ம நேயர்களும் கொடுக்கலாமே, அதனால் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து திருவேற்காடு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோயிலில் நான் வந்து மடிப்பிச்சை எடுத்தேங்க. இது அம்பாலா எனக்கு சொல்லி, நீ என்ன பண்ண போகிற எனக்கு அப்படின்னு கேட்டால், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, ஏன்னா இந்த உடல் உயிர் எல்லாமே எனக்கு அவள் கொடுத்தது. இன்றைக்கி நான் நடந்து சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுவும் அவளால் மட்டுமே தான். அதனால் அவளுக்கு நான் என்னால் என்ன பண்ண முடியும்னா, சரி நீ மடிப்பிச்சை கேளு அப்படின்னாங்க. சரி இதுக்கு ஒரு நாள் கிழமை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு 2 வருஷமாக அதுக்கு டைமே வரல. அப்போ பாரதி கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க சடனாக இந்த வெள்ளிக்கிழமை வந்து நீ எடுத்துரு அப்படின்னு சாமி அசிரதி சொல்கிற மாதிரி சொல்லிட்டா. ஆனால் நேற்று நான் சொல்கிறேன், நான் வந்து மடிப்பிச்சை நாளைக்கு எடுக்க போகிறோம், நீ எப்படி சனிக்கிழமை எடுப்ப, வெள்ளிக்கிழமை தான் உன்னை எடுக்க சொன்னேன்னு என்னை அப்படியே வந்து எகிறா. என்ன பிள்ளை நீ தானே சொன்ன, ஐயோ வெள்ளிக்கிழமையா நாளைக்கு, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே நாங்கள் பண்ணல, அம்பாள் சொல்லி அம்பாளுக்காக பண்ணுறோம். அதே மாதிரி இன்னைக்கு பாலா மாதிரி என் குழந்தை எனக்கு வந்து பெரிய ஷாக்கு. எங்கள் தியா பாப்பா வந்தது, இந்த ஆச்சியை பார்த்தது. அதாவது தெய்வம் மனுஷ ரூபேன்னுவாங்க, எனக்கு இது பாலா ரூபே, பாலா மாதிரி சத்தியம். எங்கள் ஆத்தா வந்து பாலா வந்து எனக்கு காட்சி கொடுத்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என் குழந்தை வந்தது. ஏன்னா இவ்வளோ பார்க்கணும் நான் ரொம்ப நாளாக நாங்கள் ஏங்கிட்டு நாங்கள் அப்படியே ஃபோன்லேயே ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உன்னை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னுட்டு. ஐயோ ரொம்ப ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கா, முருகனுக்கா பாடிட்டு இருக்கா, வாடி எங்கள் ஆத்தா கிட்ட வாடின்னா வரவே முடியல. இன்னைக்கு அவளுக்கே சர்ப்ரைஸு, ஸ்கூல்ல இருந்து வந்து சடனாக ஆச்சியை பார்க்க போகிறேன்னு உடனே என் பாலா குட்டி.
ஆமாம்.
இந்த திருப்பணி கடகடகடன் வேகமாக நடக்கணும்னா உங்கள் எல்லார் கையிலையும் தான் இருக்குது. உங்களால் முடிஞ்ச சிறு சிறு காணிக்கை எங்கள் ஆத்தால கொண்டு வந்து சேர்த்திங்கன்னா கொண்டு வந்து அவளை அவளோட இடத்துலையே உட்கார வச்சிடலான்னு நான் மனப்பூர்வமாக எல்லார்கிட்டையும் மண்டிட்டு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு உங்களால் முடிந்த சிறு காணிக்கை எங்கள் ஆத்தாளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஸோ அம்மா வந்து இங்கே நேரில் வந்து மடிப்பிச்சை எடுத்தாங்க. உங்ககிட்டையும் இப்போ அதே மாதிரி தான் மடிப்பிச்சை தான் கேட்குறாங்க. இதை நீங்கள் இங்கே வந்து அலுவலகத்தை தொடர்பு கொண்டால் அந்த காணிக்கையை எப்படி செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இங்கே ஒரு உண்டி வச்சுருக்காங்க, திருப்பணி உண்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. நீங்கள் 5 ரூபா போட்டாலும் சரி, 10 ரூபா போட்டாலும் சரி, ஏதோ ஒன்று உங்களுடைய பங்கு அப்படிங்கிறது இருக்கணும். சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கோவில் திருப்பணிக்கு நம்ம உடலாலோ அல்லது பணத்தாலோ மனதாலோ நம்ம மற்றவர்களுக்கு இந்த மாதிரி வாயால் நம்ம சொல்லும் பொழுது உங்களுடைய 7 தலைமுறை பாவம் போகும் அப்படிங்கிறது கவுளி சொல்லுது, நானும் சொல்கிறேன்.